மேல என்னன்னு சொன்னா, ரசூலுல்லாவே ரசூலுல்லாஹ்ங்கிற அடிப்படையில சொன்னாதான் ஏத்துக்கிடுவோம். வெறும் முஹம்மதுங்கிற அடிப்படையில சொன்னா அதை நாம பின்பற்ற வேண்டிய அவசியம் இல்லை, அது வஹியா இருந்தா மட்டும்தான் அப்படின்னு பேச ஆரம்பிச்சார். பேச ஆரம்பிச்சுட்டு அவர் என்ன சொன்னாருன்னா, தபூக் யுத்தத்துல ஒரு 3 பேர் கலந்துக்கல தெரியுமா? ஒரு 3 சாபி தபூக் யுத்தத்துல கலந்துக்கல. யுத்தத்துல திரும்ப வந்த உடனேயோ சஹாபாக்கள் வந்தாங்க, யுத்தத்துல கலந்துக்கிட்டவங்க வந்தாங்க. கலந்துக்கிடாத இந்த 3 பேர் வந்து உள்ளத சொன்னாங்க, நாங்க கலந்துக்கல தப்பு தான் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன பண்ணாங்க, உங்க விஷயத்துல அல்லாஹ் சொல்லட்டும் ஒரு முடிவு போகும் அப்படின்ட்டாங்க. 40 நாள் கழியுது, 50 நாள் கழியுது, அவங்கள்ட்ட யாரும் சலாம் சொல்லக்கூடாதுன்ட்டாங்க ரசூலுல்லாஹ். அந்த சஹாபாக்கள் பொறுமையா இருந்தாங்க. இது முஹம்மது நபி ரசூலுங்கிற அடிப்படையில செஞ்சது இல்ல, முஹம்மதுங்கிற அடிப்படையில செஞ்சது. முஹம்மதே, இந்த மக்களை பகிஷ்காரம் பண்றதுக்கு, சமூக பகிஷ்காரம் பண்றதுக்கு நீ யாரு அப்படின்னு அல்லாஹ் கேட்டு ஆயத்தை இறக்குனான்ட்டு. அல்லாஹு அக்பர். அன்பானவர்களே, நாங்க தெளிவா பார்க்கணும். வஅல ஸலாசத்தில் லதீன குல்லிஃபு ஹத்தா இதா ضاقت அலைஹிம் அல்-அர்து பிமா ரஹபத் வலாகத் அலைஹிம் அன்ஃபுஸுஹும் வதன்னு அல்லா மல்ஜஅ மினல்லாஹி இல்லா இலைஹி சும்ம தாப அலைஹிம் லியதூபு இன்னல்லாஹ ஹுவத் தவ்வாபுர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வ கூனூ மஅஸ் சாதிகீன் என்று வரக்கூடிய அந்த தௌபா சம்பந்தப்பட்ட அந்த வசனங்களுடைய தொடர்ச்சியிலே என்ன வருதுன்னு சொன்னா, இந்த 3 பேரும் ஒதுக்கி வைக்கப்பட்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அல்லாஹ் சொல்றானே, அது பற்றி முஸ்லிம்ல வருது. அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி சொன்னார்கள், அவர்கள் யாரும் சலாம் சொல்லக்கூடாதுன்னு சொன்னார்கள். அதை கண்டிச்சு வசனம் இறங்கிச்சுன்னு சொன்னாரே, அப்படி கண்டிச்சு ஒரு வசனமும் இறங்கலங்க. இறங்காத ஒரு வசனத்தை இறங்குனதாக இந்த ஊர்ல பேசிட்டு போனாரு. ரசூலுல்லாஹ்வுடைய சொல்லே அது முஹம்மதுங்கிற அடிப்படையில சொன்னாலும் ஏத்துக்கிட மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு இந்த 3 சஹாபாக்களை பத்தி பேசி யாரு நீரு சமூக பகிஷ்காரம் பண்றதுக்கு அப்படின்னு அல்லாஹ் கண்டிச்சு வசனம் இறக்கணும் அப்படின்றாரே, அப்படி வசனமே வரல. கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஆனா வேடிக்கை என்ன தெரியுமா, இவர் எழுதிட்டு வந்த தர்ஜமால இந்த ஆயத்துடைய விளக்கத்துல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சமூக பகிஷ்காரம் பண்ணாங்க, அந்த 3 பேர் தப்பு பண்ணாங்க, பிறகு அல்லாஹ் தஆலா அவர்களை மன்னிச்சுட்டான் அப்படின்னு இப்படித்தான் எழுதியிருக்காரே தவிர கண்டிச்சு வசனம் இறங்குறதா வரல.
இவர் எழுதுனதுக்கே இவர் மாற்றம். இப்படிப்பட்ட ஒரு நிலை. இப்ப யோசிச்சு பார்க்கணும், ஒவ்வொன்னாக எப்படி எப்படி எல்லாம் மாறுது, மசாயில்கள் பிரச்சனைகள் எப்படி மாறுது, அமல்கள் பிரச்சனைகள் எப்படி மாறுது, கொள்கை பிரச்சனைகள் எப்படி மாறுது, இதையெல்லாம் பார்க்கிறோம். இந்த மாதிரியான மாற்றங்கள் குழப்பங்கள் சமுதாயத்திலே அதிகமாக பரவி ஊருக்கு ஒரு விவகாரமாக ஆகி கடைசியிலே அல்லாஹு தஆலா கொடுத்தான். என்ன பாடம் கொடுத்தான்னு தெரியுமா? 4 வேண்டாம் என்று சொன்னவர்கள் 40 ஆனார்கள். எப்படி ஆனாங்க பாத்தீங்களா? எத்தனை குரூப் தெரியுமா? ஒவ்வொரு குரூப்பும் ஒரு வகையா வந்து இவங்க என்ன ஆரம்பிச்சிட்டாங்க, இவங்க சொல்றாங்க நீ தௌஹீத் இல்லைன்னு, அவங்க சொல்றாங்க நீ தௌஹீத் இல்லைன்னு. இப்படிப்பட்ட ஒரு நிலை. இவன் அதுல கை வச்சுட்டான், இவன் இதுல கை வச்சுட்டான், இவன் சுனாமில கை வச்சுட்டான், அவன் கணக்குல ஃபித்ரால கை வச்சுட்டான். இப்படிங்கிற அளவுக்கு விவகாரம் ஆகி துண்டு துண்டாக ஆகி மேலப்பாளையத்துல இவர்களுக்கு மத்தியில குத்துவெட்டு, கடலூர் கடற்கரை கடையநல்லூர்ல இவர்களுக்கு மத்தியில குத்துவெட்டு, விவகாரம் அடித்தடி போலீஸ் பிரச்சனை. இப்படிப்பட்ட ஒரு சூழல்கள் மோசமாக ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னா என்ன காரணம்? இப்ப நாம யோசிக்கிறோம். இந்த கட்டத்துல தான் நாம யோசிக்கிறோம். இப்ப நாங்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு உணர்ச்சி வசப்பட்டு ஒரு கவர்ச்சியில அப்படி போயிட்டோம் அப்படின்னு வந்தா அதுக்கு சில நியாயமான காரணங்கள் இருக்குன்னு நான் சொன்னேன். இதே சகோதரர்கள் கொஞ்சம் கவனத்துல வைத்துக் கொள்ளணும். இந்த மாதிரிலாம் வளர்ச்சி அடைகிறாங்கன்னு சொன்னா அதுக்கு காரணம் என்ன? அவங்க செஞ்சது தப்பு, நான் போனது தப்பு, நான் பேசுனது தப்பு, பிரச்சனை வந்தது தப்பு, அதெல்லாம் வந்திருக்க கூடாது. ஆனாலும் அதுக்கு ஒரு ஆரம்ப காரணம் இருந்தது. என்னன்னு சொன்னா நம்மிலையும் பல பேரு பல அனாச்சாரங்களை கையில தூக்குனாங்க, மார்க்கத்தின் பெயரால கையில தூக்குனாங்க. அந்த மாதிரியான போக்குகளை நாம என்ன செஞ்சோம்னா விட்டுடும். விட்டுட்டு அனாச்சாரமா இல்லாத செயல்பாடுகள் என்னங்கிறத பார்க்கணும், ஆய்வு பண்ணுங்க, கருத்து பரிமாற்றம் பண்ணுங்க. அந்த மாதிரி கருத்து பரிமாற்றம் பண்றதுக்கு நீங்க அழைக்கிறீங்களா, நான் வர்றேன். நான் அழைக்கிறேன்னா நீங்க வாங்க, உள்ள உட்கார்ந்து பேசுவோம். அந்த மாதிரி பேசும்போது ஒழுங்கான தீர்வு கிடைக்கும். இது தமிழகம் தழுவிய அளவுக்கு அரபிக் கல்லூரிகள் இருக்கின்றன. இப்ப யாரு என்கிட்ட ஃபத்வான்னு கேட்டா நான் என்ன சொல்லிடுறேன்? அரபிக் கல்லூரிகள் இருக்கா இல்லையா, அங்க போய் ஃபத்வா கேளுங்க. இல்ல அவங்க தப்பு தப்பா சொல்லுவாங்க, அவங்க தப்பு தப்பா சொன்னா அல்லாட்ட பதில் சொல்லிக்கிட்டுங்க, அவங்க அல்லாட்ட பதில் சொல்லிக்கிடுவாங்க, நீங்க அவங்க சொல்றதை கேளுங்க, போதும், பிரச்சனை வராது. மசாயில்கள் பிரச்சனைகளால குழப்பங்கள் வரக்கூடாது. அது கூடுமா, இது கூடுமா, அது சரியா, இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாத இதழ்களை படிச்சுக்கிட்டு நாம தீர்ப்பு சொல்லக்கூடிய ஆட்கள் ஆயிடக்கூடாது. அது வேண்டாம். ஆலிம்கள் இருக்காங்க, சங்கைக்குரிய நல்ல தீர்ப்பு சொல்லக்கூடிய முஃப்திகள் இருக்கிறாங்க, அங்க போங்க. நான் ஆலிமு, என்ன ஆலிமு, படிச்ச படிப்பு லட்சணம் எப்படிதான் போயிட்டு வந்திருக்கிறேன், தெரியுதா இல்லையா? அதான் நிலைமை. அப்ப முஃப்தியானா இல்ல, அந்த மாதிரிதான் எல்லாரும் அறகுறை, அறவேக்காடு, காவேக்காடு இப்படித்தான் இருப்பாங்க. அதனால இதுல போய் மாட்டிக்கிட்டு முடிச்சிடக்கூடாது. ஒவ்வொன்றே வந்தாங்களா இல்லையா? தராவிக்கு 11 வந்தாங்க, அடுத்து வந்துட்டாங்க 15. 15 வந்துட்டாங்க. தராவி 11 சொன்னாங்க, நானும் சொல்லிதான் கிடந்தேன். 15 வந்துட்டாங்க. இன்னொரு 5 தினம் பாக்கி வந்துரும். இப்படிதான் வரும் நிலைமை, அப்படிதான். ஆமீன் சத்தம் போட்டு சொல்லணும் சுன்னத் அப்படின்றாங்க. ஷாஃபி ஏரியாக்கள்ல ஆமீன சத்தம் போட்டு சொல்லுவாங்க, ஹனபி ஏரியாக்கள்ல சத்தம் போட்டு சொல்ல மாட்டாங்க. இது ஒரு மசாயில் பிரச்சனை. அங்க போய் ஹனபி ஏரியாக்கள் உள்ள சகோதரர்களை தூண்டி விட்டு நபி வழியை பின்பற்றணுமா இல்லையா? ஆமாங்க. ஆமீன சத்தம் போட்டு சொல்லணுமா இல்லையா? ஆமாங்க. அங்க போனா நம்ம பொதுஜனம் போனா போய் புதுசா அங்க போய் நின்று ஆமீன் சத்தம் போட்டு மூச்சிறைக்க சொன்னா மாத்திரம் பார்த்தாங்க, என்னடா இது? அப்ப அங்க இருக்கிற உலமாக்களுடைய அறிவுல என்ன விளக்கங்களை பிரச்சனை வந்துச்சு, அடிதடி வந்துச்சு, விவகாரம் வந்துச்சு. எல்லாம் ஆனதுக்கு பிறகு இப்ப கூட்டம்லாம் சேர்த்ததுக்கு பிறகு இப்ப என்ன சொல்றாங்க, ஆமீன மெதுவாகவும் சொல்லலாம். ஆனா அவன் அடியெல்லாம் வாங்கிட்டு வந்து ரத்த கோரையோட வர்றான், ஃபைன் போடப்பட்டிருக்குது, அவன் அங்க தண்டனை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறான், விவகாரத்தை சந்திச்சிருக்கிறான். இப்ப சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, ஆமீன மெதுவாகவும் சொல்லலாம், பெண்கள் கபருக்கு ஜியாரத்துக்கு போக கூடாது அப்படின்ட்டாங்க. பல பேர் கேட்டாங்க, எங்க ஜியாரத்துன்னு சொல்லி அனாச்சாரம் தானே பண்ணக்கூடாது, திறந்து போட்டு பொம்பளையில போகக்கூடாது, ஆட்டம் பாட்டம் நறுமணம் பூசிக்கிட்டு பூ வச்சுக்கிட்டு அந்த மாதிரி போகக்கூடாது, அங்க போய் கபர்ல போய் முட்டுறது, அங்க போய் தவா பண்றது, இந்த மாதிரி உள்ளதெல்லாம் பண்ணக்கூடாது. ஜியாரத்துன்னு சொல்லி ஒரு துவா செய்யறது, அவங்களுக்கு ஓதுறது, அவங்களுக்கு நன்மையை சேர்த்து வைக்கிறது, அல்லாட பாவ மன்னிப்பு கேட்கறது, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் நசீப் ஆக்குங்கன்னு கேட்கறது, அவங்களுடைய கபரை சொர்க்க பூஞ்சோலை ஆக்குங்கன்னு கேட்கறது, இதெல்லாம் ஜியாரத்து. இந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்போட போறது கூடுமா கூடாதா? கூடுங்கனங்க, அதை சொல்ல வேண்டியது சொன்னா, ஒட்டு மொத்தமாவே பெண்களுக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லி தீர்ப்பெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு இப்ப ஆரம்பிச்சுட்டாங்க, பெண்களும் கபர் ஜியாரத்துக்கு போகலாம், ஆனா அடிக்கடி போகக்கூடாது. அப்ப எப்ப என்னது இது? மார்க்கங்கிறது விளையாட்டா, வேடிக்கையா, வீண் விளையாட்டா, டாம் விளையாடுற விளையாட்டா இது? மார்க்கத்தை இப்படி கேலி கிண்டல் ஆக்கலாமா? யோசிச்சு பாருங்க அன்பானவர்களே. இந்த மாதிரி பாதை மாறி போய்விட்டே, திசை மாறி போய்விட்டே, அப்படிப்பட்ட என்னுடைய இளவல்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, உங்களை நான் பயக்க மாட்டேன், உங்களை நான் வெறுக்க மாட்டேன், உங்கள் மீது கோபக்கடலை கட்ட மாட்டேன், உங்களோடு நான் ஐக்கியமாக இருப்பேன், ஜமாத்துக்களோடு கட்டுக்கோப்போடு இருப்பேன். நான் ஏற்றுக்கொண்டிருக்கிற இயக்கம் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், அந்த இயக்கம் சமுதாயத்துக்கு பொதுவான இயக்கம். அது யாரையும் வித்தியாசப்படுத்தி பார்க்காது. சமூக அமைப்பை, நல்ல நல்லிணக்கத்தை, ஒருங்கிணைப்பை, ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய இயக்கம்.
அந்த இயக்கத்தில் என்னை நான் ஒப்படைத்திருக்கிறேன். அதற்காக தமிழகம் தழுவிய அளவுக்கு சுற்றுப்பயணங்கள் மேற்கொண்டு வருகிறேன். எங்களுடைய தலைவர்களுடைய அழகான வழிகாட்டல்களோடு இணைந்து நின்றேன் சாத்வீகமான பணிகளிலே. அதனால் தான் மசாயில்கள் பிரச்சனைகளை தலையிடாம, அதுல பத்துவால போய் இறங்கிடாம, சரியான கருத்து தவறான கருத்தை பத்தி பேசுவதாக இருந்தாலும் கண்ணியமான முறையிலே பேசி உலமாக்களுடைய மதிப்புக்கு பங்கு விளைவிக்காத அளவுக்கு ஜமாத்துடைய கட்டுக்கோப்பையும் கவனத்திலே கொண்டு அல்லாஹ்வுக்கு அஞ்சி மூத்தவர்களுடைய மூத்த உலமாக்கள் முஃப்திகள் இவர்களுடைய ஆலோசனைகளையும் பெற்று சங்கைக்குரிய அந்த சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், இமாம்.